எல்லாருக்கும் என்னுடைய இதயம் நிறைந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சிறப்பு. இந்த வரக்கூடிய 2024 எல்லா மக்களுக்கும் சரி, நமக்கும் சரி, நல்லா இருக்கணும். குறிப்பாக ஒன்று சொல்லணும்னா, இந்த இயற்கை பேரிடர் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? இப்போ கடல் சீற்றமாகட்டும், ஒரு காற்றாகட்டும், பூகம்பமாகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம சென்னையில் ஆரம்பித்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, கடலோர மாவட்டங்கள்லாம் மிக கடுமையாக பாதிக்கப்படுது. உண்மையாகவுமே இந்த வேண்டுதலில் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும்னு நம்ம 1000 வேண்டுதல் வச்சுட்டா கூட, ஒரு பக்கம் நம்முடைய கவனத்தில் நம்மளை போன்ற மக்கள் பாவம் டெய்லி ஒரு வாழ்வாதாரத்துக்கு போராடக்கூடிய இந்த சூழ்நிலை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது ஒன்றே ஒன்று தான், இயற்கை தான். அந்த இயற்கை தான் கடவுள். அந்த கடவுள் தான் நம்ம எல்லாம் வேண்டிக்கணும். அந்த வகையில் நான் இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில், அதை நானும் சரி நீங்களும் சரி, ஒரு ஒரு புது வருஷமும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு இந்த புது வருஷம் நான் வந்து இந்த புது வருஷம் ஏதாவது ஒன்று செய்யணும், இந்த புது வருஷம் ஒரு அஜெண்டா மாற்றணும், ஒரு லட்சியம் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு லட்சியத்தை நம்ம மனசுக்குள்ளே வச்சுப்போம். அதே போல் இந்த ஆங்கில புத்தாண்டு மட்டும் நமக்கு லட்சியம் கிடையாது. இறைவனால் கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு நாளுமே நமக்கு வரம் தான். ஏன்னா நிறைய கொரோனா தொற்று நோய் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் தாண்டி மக்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நான் மனசார வேண்டிக்கிறதுக்காக இன்றைய நாளை வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லை, இது ரொம்ப சிறப்பாக சொல்லணும்னா இந்த கொங்கு மண்டலம் நம்ம தமிழ்நாட்டிலேயே மிக அற்புதமான ஒரு கலாச்சாரமான பூமி, நிறைய ஆன்மீக பூமின்னு கூட சொல்லலாம். அதாவது 8 திசையில் எங்கே திரும்பினாலும் மக்களுடைய கலாச்சாரத்துக்கு வழிவகுக்கக்கூடிய கோவில்கள், ஒரு இது எல்லாத்தை விட நமக்கு என்னென்னா சுத்துப்பட்டு விவசாயம். இங்கே ஒரு விவசாய பூமி இது. இந்த பூமியில் நல்லதும் சரி, எல்லா மக்களுடைய நம்முடைய வாழ்வாதாரமும் சரி, நம்ம ஊர் கலாச்சாரத்தில் இந்த விவசாயம் நம்மளோட சார்ந்து இருக்கிற இந்த பூமியில், அதுவும் சென்னிமலையில் இன்றைக்கி என்னுடைய இந்த புத்தாண்டை வந்து நாங்கள் இனிதே துவங்கியிருக்கிறோம். இந்த சென்னிமலையினுடைய சிறப்பு என்னென்னா, நான் இந்த சென்னிமலைக்கு வருவதற்கான நீண்ட நாள் கனவு, ஏன்னா அதை நாங்கள் மறக்கவே முடியாது. ஏன்னா தீரன் சின்னமலை ஐயா அவர்கள் வந்து இந்த பூமிக்கு வந்து கால் வைக்காத இந்த மண்ணு கிடையாது. அது இந்த சென்னிமலை குறிப்பாக வரலாற்றில் இடம்பெறக்கூடிய மிக அற்புதமான ஒரு இடம். அதுலேயும் குறிப்பாக அந்த சென்னிமலை பக்தர்கள் குழு, அதில் நானும் ஒரு உறுப்பினராக இருக்கிறேன். அதுக்கு தலைவராக திரு சண்முகம் அன்பு சகோதரர் இருக்கிறாங்க, இந்த கிஷோர்குமார் இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து கடுமையான உழைப்பால் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு வேல் யாத்திரையை ஆரம்பித்தது வந்து நான் மனமாற ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அது என்னன்னா, நான் இன்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, எல்லாரும் இந்த வேல் வச்சு வேல் வழிபாட்டு விழாவை வீட்டில் தன்னுடைய குழந்தைக்காக, பிள்ளைக்காக, எதிர்காலத்துக்காக, நாடு நல்லா இருக்கணும், நாம நல்லா இருக்கணும்னு எவ்வளோ வேண்டுதல் பார்த்தீங்களா? அந்த மாதிரி என் மனசுக்குள்ளேயும் நிறைய வேண்டுதல் இருக்குது. அதனால இந்த சென்னிமலை மக்களுக்கு தமிழ்நாட்டில் அறுபடை வீடுகளை நிறையா முருகன் தெரியும். ஆனால் இந்த முருகன் ரொம்ப சிறப்புங்க. என்ன அப்படின்னா, இது ஒரு சுயம்பான முருகன், இது சுயம்பு முருகன். உண்மையாகவுமே இந்த சென்னிமலையில் வந்து கால் வச்சவங்களுக்கு நோய் நொடி இல்லை, மனசே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே போல் இந்த சுயம்பு அப்படிங்கிற இந்த சென்னிமலையில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, கந்த சஷ்டி கவசம், அந்த புராணம் இயற்றிய ஒரு புண்ணிய பூமி இது. இந்த புண்ணிய பூமியில் கால் வச்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். கட்டாயமாக எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த 2024லேருந்து பிறக்கக்கூடிய ஒரு ஒரு நாட்களும் இயற்கையிலிருந்து எந்த இது இல்லாமல் விவசாயம் செழித்து மக்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு இன்னைக்கு அழகான ஒரு வேண்டுதலை வேண்டிட்டு வந்திருக்கேங்க நான்.
சார், புத்தாண்டை ஒட்டி பல்வேறு மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா, இந்த சென்னை, கோவையிலலாம் பார்த்தீங்கன்னா, இந்த இளம் பெண்களே பார்த்தீங்கன்னா இந்த டான்ஸ் நடனங்களை பார்த்தீங்கன்னா அரைகுறை ஆடைகளுடன் அது மாதிரியானதெல்லாம் வந்துட்டு இருக்கு. எப்படி சார் இந்த சமுதாயத்தை பார்க்குறீங்க?
அது இப்போ என்னென்னா, முதல்ல இந்த ஆங்கில புத்தாண்டுங்கிறது ஒரு விஷயம் கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் யாரும் எப்பவுமே வாழ்க்கையில் ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போ நான்லாம் நம்பிக்கையை சார்ந்தவன். நான் எதை எடுத்தாலும் நம்பிக்கை இதான். இது கடவுள்னா அதையும் நான் நம்பி கும்பிட்டுருவேன். நீங்கள் கடவுளாக இருந்தால் உங்களையும் பார்த்து கையெடுத்து கும்பிடுவேன். நம்பி வாழ்கிறவங்க பலர், எதையுமே நம்பாமல் யாரையும் சாராமல் வாழ்கிறவங்க சிலர். அந்த விஷயத்தில் அங்கே ஆடுற பிள்ளைங்க இப்போ மேபி ஹோட்டலில் நடன நிகழ்ச்சி, ஒரு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுறது, ஒரு புத்தாண்டு, இது எதுவுமே நம்ம ஊர் கலாச்சாரம் கிடையாது. அதனால் நான் புத்தாண்டை எதுக்குற ஆள் அப்படின்லாம் சொல்லலை. அதே புத்தாண்டு அன்னைக்கு தான் நாங்கள் இத்தனை பேரும் வந்து இந்த கோயிலில் சாமி கும்பிட்டுருக்குறோம். இப்போ பாருங்கள், எத்தனை குழந்தைங்க இருக்காங்க. 3 மணி, 4 மணி, 5 மணிக்கெலாம் நிறைய சின்ன சின்ன குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்கெல்லாம் வேல் யாத்திரைக்கு வந்திருக்காங்க. இந்த சென்னிமலை மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ ஆலயங்களில் சிறப்பு பூஜை நடக்குது, எத்தனையோ இடங்களில் தரிசனம் நடக்குது. அதனால நம்ம வாழ்வாதாரத்தை பெருக்கிறதுக்கான ஒரு நன்னாளாக அதை நம்ம நினைக்கிறோம். நம்ம பொழுது ஆக்கிறதுக்கான ஒரு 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 காலமாக அதை மாற்ற முயற்சி பண்ணுறோம். சில பேர் பொழுது போக்காவே அதை நினைக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்க உடலும் கெடும், உள்ளமும் கெடும், அந்த இளமையும் கெடும். காலங்கள் போக போக கற்றுக் கொடுக்கும் அவங்களுக்கு. அதான்.
அரசியலுக்கான அது ஏதாவது இருக்கா உங்களுக்கு? ஏதாவது ஐடியா இருக்கா?
என்ன கேட்குறீங்களா?
இல்லை
ஐயோ, அரசியல் இல்லாமல் எந்த மனிதனுமே கிடையாதுங்க. ஈவன் நீங்களும் கூட சரி.
இல்லை, அரசியல் கட்சி.
இல்லை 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 இல்லை, நான் சொல்கிறது என்னென்னா, நான் ஒரு சிறந்த வாக்காளர். எப்படி ஒரு என்னுடைய வாழ்க்கையை நான் வருமான வரி கட்டுறேன். ஒரு உழைக்கிற விவசாயி, ஆட்டோ ஓட்டுறவன் முதல் கொண்டு தன்னுடைய சேவையை, தன்னுடைய தேவையை அந்த நாட்டுக்கு பங்களிக்கிறான். இது ரொம்ப உதாரணமாக சொல்லணும்னா கூட, இப்போ இந்த இயற்கை நடந்த இந்த பேரிடர்கள் கூட பாருங்கள், நிறைய இடங்கள்ல சாதாரண தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அரசை விட, அதாவது நான் வியந்து நிற்கிறதுக்கான காரணம் அதை சொல்லிடுறேன் நீங்கள் கேட்டதுனால. சாதாரண ஒரு தொண்டு நிறுவனமாகட்டும், சாதாரண தனி மனிதனாகட்டும், அங்கே சாப்பாடு இல்லை, கரண்ட் வரல, அங்கே இதுன்னா தனியாக அவனே ஒரு போட்டு மாதிரி ஒன்று செஞ்சு அந்த பசங்களை போய் காப்பாற்றி விடிய விடிய அன்னதானம் போட்டு சாப்பாடு போட்டு, அந்த மனசு இருக்குது பார்த்தீங்களா, ஒருத்தருக்கு ஒன்று செய்யணுங்கிற அந்த மனசு இருக்கு இல்லையா, அந்த போன்ற மனசு தான் எனக்கு இருக்குது, உங்கள் எல்லாத்துக்குமே இருக்குது. அதனால நான் ஒரு அரசியல்வாதி தான். எப்படிப்பட்ட அரசியல்வாதினா, நல்ல அரசை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு நல்ல சிறந்த வாக்காளனா இருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு அரசியல்வாதின்னு வச்சுக்கோங்க.
சார், நீங்க கடந்த காலங்கள்ல அமமுக தொடர்பு
சார், மறைந்த திரு vijayakanth.
நிறைய சார், நான் அதுதான் சொல்கிறேன்.
பல
நான் பாமக இருந்தேன், அமமுக போனேன். அது நான் எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடை தெரு வழியாக போகும்போது அரியா பிள்ளை தெரியாத இடங்கள்ல அந்த பயணம் செய்யக்கூடிய ஒரு அறிவை பெற்றுக்கிட்டேன்னு தான் என்னை பற்றி சொல்லணும்.
இல்லை, இப்போ வரக்கூடிய எலெக்ஷனில் யாருக்காவது இப்போ லாஸ்ட் டைம் அமமுக பிரச்சாரம் பண்ணாங்க, அந்த மாதிரி இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற எலெக்ஷன் வரப்போகுது, அதில்.
ஆமாங்க, இது வரைக்கும் எனக்கு அப்படி ஒரு சிந்தனை இல்லைங்க ஐயா. எனக்கு இது வரைக்கும் இல்லை, ப்ராமிஸாக இல்லை, இது வரைக்கும் திட்டம் இல்லை. பட் ஒருவேளை கடவுள் அந்த அதுக்கான ஒரு பாக்கியத்தை நல்ல ஆட்சியாளர்களை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கணுன்ற பொறுப்புகளும் எப்பவுமே இருக்கும்ல. ஒரு வாக்காளர்னா யாராவது ஓட்டு போடும்போது யாருக்கு போடலான்ற சிந்தனை மாதிரி எனக்குள்ள எப்பவுமே அது இருக்கிற கேள்வி தான். பட் அது எனக்கு இப்போதைக்கு அதை பற்றி பெரிய யோசனை இல்லை.
சார், மறைந்த திரு vijayakanth அவர்களுடைய இரங்கலுக்கு வந்துட்டு vadivelu அவர்கள் வந்து இரங்கலை தெரிவிக்க சார்.
நடிகர் விஜய் வந்து நலத்திட்ட உதவிகள்லாம் வழங்கியிருக்காரு தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில்.
பல்வேறு அரசியல் கட்சியினரும் பிரபலங்கள்லாம் இரங்கல் தெரிவிச்சாங்க. ஆனா நடிகர் vadivelu அவர்கள் வந்து இரங்கல் தெரிவிக்கல.
கண்டிப்பாக
அதை எப்படி?
இல்லை, அது இரங்கல் இது ரொம்ப ரொம்ப தர்ம சங்கடமான ஒரு விஷயம். முதல் vijayakanth சார் பற்றி சொல்லிடுறேங்க. எல்லாரும் சொல்லுவாங்க இந்த மாதிரி நடிகன் ஒருத்தர் இருந்தாங்க, நடிகன் ஒருத்தர் மறைஞ்சிட்டாங்க, நடிகன்கிறதுனால கூட்டம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான தியாகராஜ பகவர் காலத்தில் ஆரம்பித்து இன்னைக்கு வந்து ஆயிரக்கணக்கான நடிகர்கள் நடிச்சிருக்கிறாங்க, மறைந்திருக்கிறாங்க நமக்குள்ள. பட் எல்லாத்துக்குமே அந்த பேரும் புகழும் கிடைக்காது. ஒரு சாதி, மதம், மொழி இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு மிகச்சிறந்த ஒரு மனிதனாக எல்லாரும் கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல மனிதனாக போய் சேர்ந்திருக்கிறாரு. அது வந்து முதல்ல உங்களோட சேர்ந்து என்னுடைய அஞ்சலியை வந்து நான் மனதார சொல்லிக்கிறேன். இதில் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்காக திரு vadivelu அவங்க வந்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தனிப்பட்ட சொந்த கருத்து, அது எதனால அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்தது வரல அப்படிங்கிறது ஆழ்ந்து நான் பேச விரும்பல. எனக்கு அதை பற்றி உண்மையாகவே தெரியாது. ஆனால் இருந்தாலும் அவர் ஏன் போகலை அப்படிங்கிறது இல்லை, அட்லீஸ்ட் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கலாம், ஒரு ஆறுதலுக்காக ஒரு அறிக்கை கொடுத்துருக்கலாம். கட்டாயமாக எந்த ஒரு மனிதன் வாழ்க்கையில் நமக்கு எதிரி என்பதே கிடையாதுங்க, எல்லாருமே கலைஞர்கள் தான். அதனால் கட்டாயமாக ஒரு அறிக்கை கொடுத்துருக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
நடிகர் விஜய் தென் மாவட்டங்கள்ல நலத்திட்ட உதவி கொடுத்துருக்காரு. ஏற்கனவே பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கொடுத்துட்டு இப்போ இவங்களுக்கு வந்திருக்காங்க. இவங்களோட அரசியல் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நீங்க ஒரு நடிகரா இருக்கீங்க, அவரும் ஒரு நடிகரா இருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
ஐயோ, அதாவது விஜய் அரசியலுக்கு வராரு, அரசியலுக்கு வரணும். அரசியலுக்கு வர்றதுல ஒரு பெரிய விஷயம் இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் கூட கேட்டிருப்பீங்க பார்த்தீங்கன்னா, கூத்தாடி என்ன அரசியலுக்கு வர்றது என்ன இருக்குது, என்ன பண்ணிட்டான் இவன், என்ன பண்ணிட்டான், இத்தனை நாள் என்ன பண்ணான், திடீர்னு கேள்வி கேட்கறான் அப்படிம்பாங்க. யாருமே எதுவும் பண்ணல, எல்லாம் அறிக்கை மட்டும்தான். தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் 50 ஆண்டு காலமாக நம்ம போராடிட்டு தான் கிடக்கிறோம். அது உங்களுக்கும் தெரியும். ஊழல் லஞ்சத்தில் நாடு தலைவிரிச்சாடுது, விவசாய பூமியெல்லாம் அழிஞ்சிருச்சு, குளத்தை காணோம், ஏரியை காணோம், மக்கள்லாம் ரொம்ப வேதனைப்படுறாங்க. அது நீங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு இந்த கொங்கு மண்டலம் பகுதி சதவிகிதனுடைய வருவாயை ஈட்டு தரக்கூடிய மிக அற்புதமான பூமி இங்கே. இங்கே நிறைய சாயப்பட்டறையில் ஆரம்பித்து, இன்னைக்கு மின்கம்பியில் ஆரம்பித்து, விவசாய பூமி அழிஞ்சு தர ஆரம்பித்து, நீர்ப்பாசனத்து வரைக்கும் இன்றைக்கி விவசாயங்கிறது சுத்தமாக இல்லாமையே போயிடுச்சுங்க. ஸோ இதெல்லாம் எதுக்கு இந்த விஷயத்தை சொல்கிறேன்னா, எல்லாத்து மனசுக்குள்ளேயும் உங்களுக்குள்ளேயும் சரி, இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் ஒரு ஒருத்தருக்கும் அரசியல் தேவை. கட்டாயமாக அரசியலுக்கு வரணும். நல்லவங்கெல்லாம் அரசியலுக்கு ஆசைப்படவே இல்லைன்னா அந்த இடத்துல திருடங்கள்லாம் ஆசைப்பட்டு அந்த சேர் எடுத்து உட்காந்துருவாங்க. கடைசியில் நம்ம வருமான வரி செலுத்துகிறவங்க, வாக்கு போடுறவங்க எல்லாருமே கையேந்திர நிலைமை வந்துடும். ஒரு நைஜீரியா மாதிரி ஆகிடும். மனிதனை மனிதன் வேட்டையாடி அடித்து பிடுங்கிறதுக்கான ஒரு இடம் ஆகிடும். 1 கோடி இன்ஜினியர் எத்தனையோ படித்த பசங்களுக்கு இன்றைக்கி வேலை கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது வந்து இந்த மாதிரியான ஒரு சூழலில் யாராவது ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, யாராவது ஒரு புதுசு ஒன்று செய்ய வர்றாங்க. சரி, இந்த அரசியல் அப்படிங்கிறது ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரியோ ஒரு புகழுக்காகவோ 4 பேர்த்து கூட இப்போ நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அவர் வந்திருக்காருப்பா இவர் வந்திருக்காருப்பா அப்படின்னு ஃபோட்டோ எடுத்துக்கிறது, ஒரு கூட்டம் சேர்றது, அது இந்த புகழுக்காக அரசியல் என்பது அல்ல. பட் உண்மையாகவே தம்பி சார் விஜய் சார் வந்து உண்மையாகவுமே அரசியல் கட்சிக்காகத்தான் தன்னுடைய பணிகளை செய்கிறாரு. உண்மையாக அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரு, வர்றாருன்னா கட்டாயமாக ஒரு விஜய் இல்லை ஓராயிரம் விஜய் வந்தால் கூட இந்த நாட்டை காப்பாற்றுறதுக்கு யார் வந்தாலும் பெரிய சந்தோஷம்தான். அதில் வரணும் வரணுங்கிறதுல எனக்கு எந்த இதுவும் கிடையாது.